ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேரை பார்ப்போம். மூட்டு வலிக்குது, உடலில் கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கவங்க இருக்காங்க. இப்போ இந்த மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கான ஒரு எளிய முத்திரையை பற்றி இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மூட்டு வலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலி வந்துட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக அந்த ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய வலிகள்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல மூட்டு வலியை நீக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாயு முத்திரையை பிடிச்சதுக்கப்புறம் தான் மூட்டு வலிக்குரிய முத்திரையை பிடிக்கணும். வாயு முத்திரைங்கிறது இந்த மாதிரி பெருவிரலுடைய அடியில் இருக்கக்கூடிய அந்த ரேகையில் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஆள்காட்டி விரலுடைய நுனியை வச்சு டச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வச்சு அப்படி அமுத்தணும் அப்படின்னா அதுதான் வந்து வாயு முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி மேல் நோக்கில் பொசிஷனில் வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்தோம் அப்படின்னா அந்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணுறது மூலிமா அந்த காற்றை நம்ம குறைக்கிறது மூலிமா இந்த வலிகள் இதாகும். அந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் எங்கே வலி இருந்தாலும் முதல்ல சரியாகும். அதே மாதிரி மூட்டு வலியை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த முத்திரையை பண்ணினதுக்கப்புறம் அது மூட்டு வலிக்குரிய முத்திரையை பண்ணணும். அது எந்த முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு இந்த ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். அதாவது இந்த ஆகாயத்துக்குரிய விரல் நடுவிரல், அந்த நடுவிரலோட இந்த நுனிப்பகுதியை எடுத்து இந்த பெருவிரலோட நுனிப்பகுதியில் இந்த மாதிரி அடியில் நடுவில் இந்த மாதிரி டச் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கணும். அதே மாதிரி இடது கையில் அப்படி பார்த்தீங்கன்னா இது மண் முத்திரைக்குரிய விரல், இந்த மோதிர விரல் சொல்லக்கூடியது. இந்த விரலோட நுனிப்பகுதி எடுத்து இதில் வந்து வச்சிடணும். இந்த பெருவிரலோட இதில் வச்சுட்டு மீதி விரலையெல்லாம் நீட்டிடணும். இந்த மாதிரி நீட்டுவதன் மூலமாக இந்த மாதிரி ரெண்டு கையிலேயே ரெண்டு விதமாக நம்ம முத்திரைகளை வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம வச்சுட்டு வந்தாலே போதும். காலை மாலை இரண்டு வேளை இப்படி வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அற்புதமான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரே வாரத்திலேயே நமக்கு மூட்டு வலி கம்மியாகிறத நம்ம உணர முடியும். இதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரும்பொழுது மூட்டு வலியிலேருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான முத்திரையை இந்த பிரச்சனை இருக்கவங்க பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.